வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ட்ரூ மாக்கின்ற ரசிகர்கள் மத்தியில் தோத்ததுக்கு வெளிப்பாடாக ஃபேன்ஸ் வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திட்டாங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜு வந்து john cena வை ரெஃபர் பண்ணும் விதமாக ஒன்று பண்ணியிருக்காரு. அண்ட் செத்து போலாச்ச jon moxly. And more அப்டேட்ஸை பற்றி நீ வீடியோ பார்க்கலாமா? மறக்காமல் முத முதல்ல சேனலுக்கு வந்திருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்திகளை ஏதோ ஒரு லாங்குவேஜில் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் லாங்குவேஜ் தானே, தமிழை யார் மதிக்க வைப்போம். ஃபர்ஸ்ட் இது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சிஎம் பாங் அண்ட் ஏஜே லீ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெகிலிச் அண்ட் seth Rollins க்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச ரசல் பலூசா பேப்பரில் மோதினாங்க. ரசல் பிளாசா பொறுத்த வரைக்கும் நிறைய மேட்சஸ் இருந்தது, எல்லாமே பெரிய மேட்சஸ். ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் ஓகேப்பா திருப்தி அப்படிங்கிற மேட்ச்னா இந்த மேட்ச் தான். ஏன்னா ஏஜேலியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்தது. seth Rollins பெக்கிலிச்சுக்கு உம்மா கொடுத்து உம்மா உம்மான்னு சொல்லி கொடுத்து நம்ம சிங்கிள் பசங்களெல்லாம் கடுப்பேற்றுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணாலும் அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஏஜேலி பண்ண விஷயங்கள் நல்லா இருந்தது. அதாவது seth Rollins ஓட ஃபினிஷரை seth Rollins க்கே ஏஜேலி போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி சிஎம் பங்கு போட்டிருப்பாருங்க, அது நார்மலான விஷயம். பட் ஆனால் ஏஜேலி seth Rollins க்கு போட்டது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா பேசப்பட்டது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 வருஷமாக ரெஸ்லிங் கரியரை விட்டு நான் ஒதுங்கி இருந்த ஏஜேலி இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதையும் அந்த டேபிள் மேலேருந்து குதிப்பாங்க பாருங்களேன். அட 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 அடடா, இந்த அம்மா வந்து 13 வருஷமாக ரெஸ்லிங் கரியரில் இல்லை அப்படின்னு சொன்னால் எவனும் நம்ப மாட்டாங்க. கிட்ட சாரி 12 வருஷம், 13 தப்பாக சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி சண்டை போட்டு இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனையே பீட் பண்ணதுனால ஏஜே லீ இதுக்கப்புறமா பெக்கிலிஜி கூட ஒரு டைட்டில் மேட்ச் போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. Drew McIntyre versus Cody Rhodes இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் வந்து மெயின் ஈவெண்ட்டாக நடக்குது அப்படிங்கிறதுனால ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆக்சுவலி ட்ரூ மாக்கிண்டருக்கு ரசிகர்கள் மத்தியில் எப்போவுமே ஒரு வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்பை தீர்த்து வைக்கும் விதமாக இந்த தடவை கண்டிப்பாக ட்ரூ மாக்கிண்டர் வந்து ஒரு சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் அந்த ஆசை நிதார்ந்த ஆசையாக போயிருச்சு. Because இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எதுக்கு இவ்வளோ ஸ்டோரி லைன் டெவலப் பண்ணி எதுக்கு இப்படி பண்ணி முடிச்சாங்க அப்படின்னு தான் தெரில. ஏன்னா இதில் ட்ரூ மாக்கிண்டர் ரொம்பவே க்ளீனாக தோற்று போயிட்டார். குறிப்பாக அவர் எப்படி கமெண்ட்ரி டேபிளில் கோடி ரோட்ஸுக்கு கிளைமர் போடுவாரோ அதுலேயே அவர் தோற்று போகிற மாதிரி ஆகிட்டு. ஆக்சுவலி ட்ரூ மாக்கிண்டர் தோற்று போடணுன்னே ஃபேன்ஸ் எல்லாருமே மெயின் ஈவெண்ட்டாக எதுக்கு இந்த மேட்சை வச்சிங்க, நம்ம எதிர்பார்த்தது நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எதிர்ப்பை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கிண்டர் தோத்த உடனே ஃபேன்ஸ் வந்து இதை யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண அந்த WWE YouTube சேனலில் அப்லோட் பண்ண அந்த வீடியோக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸை நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு ட்ரூவை தோக்க வச்சிங்க, ட்ரூ மேக்கிண்டர் வின் பண்ணால் நல்லா இருந்திருக்கும், ஏன் இதை மெயின் ஈவெண்ட்டாக வச்சிங்க, இதுக்கு கிக் ஆஃபாக வச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் வந்து அவங்களுடைய அதிருப்தியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் கைஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், WWE பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜூலில் கோடி ரோட்ஸுக்கும் seth Rollins க்கும் க்ரௌன் ஜுவல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடத்துகிறாங்க. மேபி அதுக்காக கூட கோடி ரோட்ஸை ரீட்டைன் பண்ண வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் ஃபேன்ஸ் கேட்குறது கரெக்ட் தாங்க. அப்படி இவங்களுக்குள்ள ஒரு மேட்சை வந்து WWE வந்து க்ரௌன் ஜுவல்ல வைக்கிறாங்கன்னு முன்னக்கூட்டியே தெரிஞ்சால் இதை எதுக்கு மெயின் இவெண்ட்டாக வைக்கிறாங்க? ஏன்னா மெயின் இவெண்ட் அப்படிங்கிறது ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் எதிர்பார்ப்போம். இப்போ ப்ராக் லெஸ்னர் john cena மேட்சை காட்டிலும் இந்த மேட்ச் பெரிய மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் இவெண்ட்டாக வச்சாங்கல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா இல்லைல்ல, அதுதான் ஃபேன்ஸோடைய கோவம் போல இருக்குது. அதனால தான் சோஷியல் மீடியாவில் டிஸ்லைக் மூலியமாக அவங்களுடைய வெறுப்பை காட்டுறாங்க. அடுத்தது நம்ம ஸ்டெஃப்னி வால்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டெஃப்னி வால்கர் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ரசல் பிளாசாவில் brand new women's world heavyweight சாம்பியனாக இருக்கிறாங்க. WWE main ராஸ்டருக்கு வந்த வெறும் 3 மாதத்தில் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறது அப்படிங்கிறது இம்பாசிபிளான விஷயம். அது இவங்களோட கெரியரில் நடந்திருக்குது. இப்போது இந்த சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி இப்போது ஒரு சேலஞ்சிங்காக விட்டுருக்குறாங்க. அதாவது என்னோடய சாம்பியன்ஷிப்புக்காக என்னை ஓன் யார் வேணாலும் ரா பிராண்டில் வந்து என் சாம்பியன்ஷிப்பாக அடுத்து மோதலான்னு. இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரியா ரிப்ளை சொல்லியிருந்தாங்க, யார் உமன் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனாலும் நான் வந்து க்ரௌன் ஜோலில் மோதுவேன். ஸோ அஃபிஷியலாக கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு, ஸ்டெஃபனி வால்கருக்கும் ரியா ரிப்ளைக்கும் க்ரௌன் ஜோல் பிரெத்தில் உமன்ஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடக்க போகுதுன்னு. இதில் எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த மேட்சை ரெசல்மேனியா மாதிரி பெரிய மண்டலம் நடத்துவாங்கன்னு எதிர்பார்த்தேன். க்ரௌன் ஜோல் நடத்துகிறாங்க. ஈவன் இந்த மேட்சை ரெசல்மேனியாவுக்கு தான் பிளான் பண்ணாங்கன்னு நினச்சேன், அதுக்குள்ளே இப்போ நடத்துகிறாங்க WWE. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் இதோட ரிசல்ட் எப்படி முடியுது அப்படின்னு. ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னது தான் ஒய்ஃபான ஸ்டெஃபனி மெக்மேனை ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்குறது தான். ஆக்சுவலி அது வந்து அவருக்கு சர்ப்ரைஸ், அவரோட ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ், அவங்க குடும்பத்துக்கு கௌரவம். ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் இது வந்து எதிர்பார்த்தது இல்லை. ஃபேன்ஸ் எதிர்பார்த்தது வேறு ஒன்று, ஆனால் நடந்தது என்னமோ வேறு ஒன்று. இப்போ Stephanie McMahon hall of fame ஆனதுனால அவங்க குடும்பத்தில் ரெண்டாவது ஹால் ஆஃப் ஃபேமாக இருக்காங்க. அதாவது மெக்மோன் ஃபேமிலியில். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி மெக்மேனோட தாத்தா வந்து ஹால் ஆஃப் ஃபேமாக இருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஹால் ஆஃப் ஃபேமாக இருக்கிறாங்க. இன்னும் அவங்க அப்பா வந்து ஹால் ஆஃப் ஃபேம் ஆகலை. அதாவது வின்ஸ் மெக்மேன் இன்னும் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகலை. எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க காய்ஸ். ட்ரிபிள் ஹெச்னு கேட்டிங்கன்னா அவர் மருமக முறையில் தானே வரும், அதனால சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தி அண்டர்டேக்கரே பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி மெக்மேன் ஹால் ஆஃப் ஃபேமில் சேர்த்ததெல்லாம் உண்மையிலேயே ஷாக்கிங்காக இருந்தது காய்ஸ். உங்களில் பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அண்டர்டேக்கர் தான் முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி மெக்மேனை காதலிச்சது. பட் ஆனால் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணலை. நம்ம ட்ரிபிள் ஹெச்சோடைய காதலை தான் அக்செப்ட் பண்ணுது. ஒருவேளை அன்னைக்கு வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தா இப்போ ட்ரிபிள் ஹெச் இருக்க வேண்டிய பொறுப்பில் தி அண்டர்டேக்கர் இருந்திருப்பார். அண்டர்டேக்கர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா WWEல எப்படியாவது ஒரு சீஃப் கண்டெண்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காருங்க. அதாவது WWEல ப்ரொடியூசர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான வேலைப்பாடுகளும் நடந்துட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் WWEடைய ப்ரொடியூசராக அண்டர்டேக்கர் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். அண்ட் ஸ்டெஃபனி மெக்மேன் இப்போ ஹால் ஆஃப் ஃபேம் ஆயிருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
டர்பி ஆலனுக்கும் ஜான் மாக்ஸ்லிக்கும் பார்த்தீங்கன்னா AEWல ஒரு பயங்கரமான மேட்ச் நடந்திருக்கும். இது ஒரு சபப்பட்டி மேட்ச்சு. ஸோ போனியார்டு மேட்ச் மாதிரி நம்ம ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். ஆக்சுவலி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. அதை வந்து தீர்த்துட்டாங்க. Because இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போச்சு. குறிப்பாக டர்பி ஆலன் பார்த்தீங்கன்னா ஜான் மாக்ஸ்லி மேலே ஒரு கவரை போட்டு அதுக்கு மேலே பெட்ரோலை ஊற்றி எரிக்க செஞ்சிருப்பார். அந்த மூமெண்ட்டெல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தது. AEW all out பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லா இருந்தது. குறிப்பாக நம்ம பெர்க் நெவில் அப்படிங்கிற பேரில் டபிள்யூ இருந்தார்ல, அவர் வந்து ரிட்டர்ன் ஆயிருப்பார். கிட்டத்தட்ட ஹேர்லாம் கட் பண்ணி நியூ ஹேர் ஸ்டைலில் அவர் ரிட்டர்ன் ஆயிருப்பார். அண்ட் Dean Ambrose பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை செமையாக பண்ணியிருப்பார். உங்களுக்கு தெரியும் இந்த மேட்சோடைய எண்டிங் எப்படி முடியணும்னா அந்த சபப்பட்டிக்குள்ளே போட்டு புதைக்கணும். இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணது என்னமோ jon moxly தான் ஃபைனலி. ஆனால் இதில் அவர் எரிக்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கும்ல, அது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தது. எரிச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே பெட்ரோலை ஊற்றிட்டு இந்த ஸ்ப்ரேயர் அடிப்பார். அப்போது அந்த தீயெல்லாம் பயங்கரமாக எரியும் பாருங்களேன். அந்த மூமெண்ட்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு உயிரை பணைய வைக்கிற ஒரு மூமெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இதில் கண்டிப்பாக ஜான் மாக்ஸ்லிக்கு ஏதாவது ஒரு அடி பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன தீ காயமாக பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். டக்குன்னு அணைச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த மூமெண்ட்லாம் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. இதெல்லாம் நீங்கள் WWEல பார்க்க முடியாது. மறக்காமல் இது AEWல பார்த்துக்கோங்க மக்கா. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது இந்த செக்மெண்ட். எனக்கெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னு தோணுது. என்னதான் WWE நேரடியாக நடந்துட்டு இருந்தாலும் பல ஃபேன்ஸ் வந்து இதை தான் பார்த்துருப்பாங்க போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மேட்ச் சூப்பராக இருக்குல்ல. சமீபத்தில் ஜான்சனாவுடைய ஃபெரவரில் எட்ஜை ரெப்ரைஸ் பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். அதாவது சாமி ஜெயனுக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் நடக்கும்போது அதில் எட்ஜோடைய ஸ்பியரை பார்த்தீங்கன்னா john cena போட்டு ஒரு சூப்பர் மூமெண்டமான ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். அது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. பார்ப்பா ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கும், சோத்தில் போட்ட உப்பு மாதிரி எந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டு இருக்காங்க பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஏஐடபிள்யூல கோப் அப்படிங்கிற பேஜில் நம்ம எட்ஜ் இருக்கார்ல, அவர் வந்து ஜான்சனா வெரிஃபை பண்ண முடியுமா, you can see me போட்டிருப்பாரு. அந்த அரங்கமே அதிர்ந்திருக்கும். என் நண்பன் அன்னைக்கு என்னுடைய ஃபினிஷரை போட்டாம்ல, நான் இன்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் போட்டிருப்பாரு பாருங்களேன். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த அரங்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு ரொம்பவே என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எனி ஒன் காய்ஸ், நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது காய்ஸ், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் நம்ம பெர்த் ஃபீனிக்ஸ் இருக்கிறாங்கல்ல, இப்போ அவங்க பெர்த் கோப் அப்படிங்கிற பேரில் AEWல டெபியூட் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி WWEல ஒர்க் பண்ணவங்க தான் இப்போ AEWக்கு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இப்போ AEWல ஒர்க் பண்ணுறாங்க. நோட் பண்ணிக்கோங்க காய்ஸ், நோட் பண்ணிக்கோங்க காய்ஸ். புருஷன் முண்டாட்டி ரெண்டு பேருமே AEWல ஒர்க் பண்ணுறாங்க.